Hi hello welcome back to our channel. Aarthi Subash பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரே ஒரு சீரியல் தாங்க, பாண்டவர் இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு சீரியல். அந்த சீரியலே வந்துட்டு பயங்கரமாக ஃபேமஸ் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறமா இன்னும் நிறைய சீரியல் நடிப்பாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். ஆனால் அதுதான் கிடையாது. என்னாச்சுன்னே தெரியல, இவங்களுக்கும் வந்துட்டு சினிமாவில் நடிக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்துச்சான்னு தெரியல. கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் வந்துட்டு இந்த டிவி நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறது, விஜய் டிவியில் ஷோக்கு போகிறது அப்படி இப்படின்னு தான் இருந்தாங்க. பட் என்னாச்சுன்னு தெரியல, இந்த பிள்ளைக்குள்ள புகுந்து மா நீ நினச்சா ஒரு சூப்பர் ஹீரோயினாக வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவனோ ஒருத்தன் சொல்லி விட்டுருக்கான். அதனால வந்துச்சு இந்த பிரச்சனை. என்ன ப்ராப்ளம் சொல்லி பார்த்தீங்கன்னா, சமீப காலமாக வந்துட்டு ஃபாரின் போகிறது வர்றது அப்படின்னு சொல்லிட்டு பிஸியாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நடிகைகள் மாதிரியே உச்சக்கட்ட கிளாமரில் ஃபோட்டோஸ் எடுத்து அதை வீடியோ வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க. என்னதாம்மா உனக்கு பிரச்சனை, ஏமா இப்பெல்லாம் இறங்கிட்டீங்கன்னு சொல்லி பார்த்தா, இப்பெல்லாம் 1-2 சீரியலில் சும்மா தலை காட்டினாலே போதும், உடனே சினிமாவில் நடிச்சணும்னு ஆசைப்பட்டு எல்லாருமே கிளாமரில் இறங்க ஆரம்பிச்சிடுறாங்க. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இப்பெல்லாம் வந்துட்டு சீரியல் நடிகைகளுக்கு கூட கிளாமர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக போயிடுச்சு. என்னதான் சீரியலில் வந்துட்டு குடும்ப குத்து விளக்கா நடித்தாலும் இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு செம்ம கிளாமராக வந்துட்டு ஃபோட்டோஸ் போட்டுட்டு இருக்காங்க. காரணம் சினிமா ஆசை யாரை விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இவங்களும் அதுக்கு தான் ஆசைப்பட்டாங்களோ என்னவோ தெரில. சமீபத்தில் இவங்க வெளியிட்டு இருக்க எல்லா இமேஜஸுமே வந்துட்டு ரொம்ப கவர்ச்சியாக இருக்குது. கன்ஃபார்மாக ஏதோ பட வாய்ப்பை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி கிடைச்சா சந்தோஷம் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட ரசிகர்களும் வந்துட்டு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி அவங்களோட ஃபோட்டோஸை பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம். ஸோ மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.